திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் உள்ள சின்ன குளத்தின் நடைபாதையை பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஒட்டன்சத்திரம் பழைய மார்க்கெட் அருகே சின்னக்குளம் அமைந்துள்ளது. இதனை சுற்றி பல லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட நடைபாதை தற்போது புதர் மண்டி காணப்படுகிறது. தற்போது வரை இந்த நடைபாதை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படாமல் உள்ளது. மேலும் குளம் முழுவதும் ஆகாய தாமரைகள் படர்ந்து கொசு தொல்லை அதிகரித்துள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே நடைபாதை மற்றும் சின்ன குளத்தை அரசு உடனடியாக சீரமைத்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இப்ப கோடை மழை பெய்து வருகிற காரணத்தினால் குளத்தில் ஆகாய தாமரைகள் மண்டியுள்ளது. குடியிருப்புகளுக்கு மத்தியில் உள்ள இந்த சின்ன குளத்தில் கொசுக்கள் தேங்கி டெங்கு போன்ற காய்ச்சல்கள் பரவுவதற்கு அபாயம் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக பல முறை மனுக்கள் செய்தும் நடவடிக்கை இல்லை. ஆகவே மாவட்ட நிர்வாகம் இதில் உடனடியாக தலையிட்டு பல கோடி ரூபாய் கட்டி பல கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட பாதையை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கும் ஆகாய தாமரைகளால் மூழ்கப்பட்டுள்ள குளத்தை சுத்தம் செய்து பொதுமக்களுக்கு நோய் வராமல் பாதுகாக்க வேண்டும் என பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.